முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு பகுதி நூற்று பதினேழாவது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் கழக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளருமான பி ஆறுமுகம் என்ற சின்னையன் ஏற்பாட்டில் தாமஸ் சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கழக மகளிரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி கலந்து கொண்டு ஜெயலலிதா புகைப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணியும் வழங்கினார். நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார், கழக பேச்சாளர் நுங்கை என் மூர்த்தி, முன்னாள் வட்ட செயலாளர் cable T V R Mari, market Shankar, market Madan, Meyraja, Salai Muthu, P Bose, Ira க பன்னீர்செல்வம், மார்க்கெட் பாலு, இன்பா, கேசவன், ஹரிஹரன், தினகரன், எஸ் ராஜேஷ், ரூபா, பார்வதி, கௌரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.